ஒரு மகாத்மாவை அணுகிறதுக்கு சாதாரணமாக எல்லாருமே அணுகிட முடியாது. ஒரு கோயிலுக்கு எல்லாருமே போயிடலாம். அங்கே வந்து எந்த விதமான ஒரு தகுதியோ மற்றதோ எதுவும் வேண்டியதில்லை. ஆனால் ஒரு மகாத்மா அணுகிறதுக்கு சில தகுதிகள் கண்டிப்பாக வேணும். அந்த தகுதி இல்லாத மக்கள் வந்தாங்கன்னா அந்த மகாத்மாக்கள் வந்து எப்படி அவங்கள வந்து வெளியேற்றுவாங்க, கருணையோடு வெளியேற்றுவாங்க. அவங்க வந்து படியேறி வரட்டும், குறுக்கு வழியில் வர வேண்டாம்னு சொல்றதுக்காக அவங்களுக்கு வந்து அவங்கள ரொம்ப அழகாக விலக்கி வச்சுருவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் விலக்கி வச்சுருவாங்க. இந்த பிச்சைக்காரருக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் போங்க அண்ணாமலையார் கோயிலுக்கு போங்க, மதுரையில் இருந்தாங்கன்னா நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க, இன்னும் வேற எந்த ஊரில் இருந்துன்னா அந்த ஊரில் உள்ள கோயிலுக்கு சொல்லி அங்கே போங்க, அப்போ அவங்களுக்கு எல்லாம் செய்வாருன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். அவங்களும் போயிடுவாங்க. தகுதி உடையவங்களை வந்து எங்கேயுமே போக வேண்டாம் பார், தன்னை தவிர்த்து எங்கேயும் போகக்கூடாது. வந்தியா நேரம் இந்த பிச்சைக்காரனை பாரு, இங்கே இந்த பிச்சைக்காரன் உனக்கு அனுமதி கொடுத்துட்டான போக சொல்லி நேராக வீட்டுக்கு போயிடு, வேறு எங்கேயும் இங்கேயும் எங்கேயும் அலையக்கூடாது. அதுக்கு ஒரு தடவை சொன்னார், ஒரு அமெரிக்காவிலேருந்து ஒருத்தங்க ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வர்றோம் சாமி, இத்தனாம் தேதி இந்த நேரத்தில் உங்களை வந்து பார்க்க வரோம்னு சொல்லி அமெரிக்காவிலேருந்து கேபிள் கொடுத்தாங்க. அந்த கேபிளை இணைத்தா படிக்க சொன்னார். நான் படித்தேன், இந்த மாதிரி வர்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓஹோன்னு கேட்டுக்கிட்டாரு. இந்த தேர்ட் டே அவங்க they reach. நேராக ஏர்போர்ட்டில் ஒரு டாக்ஸி எடுத்தாங்க. நேராக சாமி வீட்டுக்கு முன்னால் நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டி உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தோன்னே சாமி அவங்கள உட்கார வச்சு அவங்கள்ட்ட அவ்வளோ பிரியமாக பேசிக்கிட்டு இருந்தார். அதில் வந்து நாசா சயின்டிஸ்ட்டு ரெண்டு பேருமே, ஒருத்தர் வந்து ஒரு மேன், இன்னொருத்தர் ஒரு லேடி, மிடில் ஏஜ் லேடி. அவளுக்கு 2 குழந்தைகள். அவளுடைய ஃப்ரெண்டு தான் அந்த இன்னொரு பையன். எல்லாமே நாசா சயின்டிஸ்ட்டு. அவனுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. நீ என்ன ஒவ்வொரு லீவுலையும் வந்து நீ வந்து இந்தியாவே போய்கிட்டு இருக்க, ஏன் அப்படி போகிற, இங்கே என்ன இல்லைன்ட்டு வேறு நாடு சுவிட்சர்லாந்து போகலாம், வேறு யூரோப்பில் வேறு எங்கேயாவது போகலாம், இல்லாட்டா வேறு எங்கேயாவது சிங்கப்பூரோ இல்லாட்டா வந்து ஆஸ்திரேலியாவோ இங்கே இந்த மாதிரி போகலாமே, ஏன் இந்தியாவுக்கு நீ போய்கிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, நீ நேரில் வா, நீயே பார்த்து தெரிஞ்சுக்குவ அப்படிங்கிறாப்புல. சரி நீ சொல்கிற வாரேன்னு சொல்லிட்டு அந்த பையனும் கூட வர்றான். வந்த உடனே அவனுக்கு அந்த சன்னதி வீட்டுடைய சுற்றுப்புறத்தெல்லாம் பார்த்த உடனே அவனுக்கு ஒரே எரிச்சல். என்ன இந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு, எங்கே பார்த்தாலும் குப்பையும் கூலமாக இருக்குது, இவரை பார்த்தா ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்காப்புல, தோலில் என்னத்தையோ சால்வை தூக்கி போட்டு வச்சிருக்காரு, தாடி வச்சிருக்காரு, தலைப்பா கட்டியிருக்காரு, சிகரெட் வர விடாமல் பிடிச்சிக்கிட்டே இருக்காரு, என்ன இடம் இது அப்படின்னு அவன் முகத்தில் ஒரு மாதிரியாக பார்த்துட்டே இருக்க. இவர் வந்து பேசுகிறதெல்லாம் அந்த லேடிகிட்ட பேசிகிட்டே இருக்காரு. ஆனால் பார்வை பூரா அவன்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்காப்புல. பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு அவன் முகம் மாறுது. முகம் மாறின ஒரு பிரமிப்பு தெரியுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அவன் ஒரு மாதிரியா சோக்கார மாதிரி ஆயிடுறான். நேராக எந்திரிக்கிறான். எந்திரிச்சு சாமி அவனுக்கு முன்னால் ஏறி அந்த தூணில் சாஞ்சிட்டு நிற்கிறாரு. நின்ன உடனே நேராக அவன் முன்னால் வந்து மண்டிட்டு அமர்றான். மண்டிட்டு அமர்ந்துட்டு சுவாமி சிலை கிஸ் your ஹேண்ட்னு கேட்குறான். நான் அவங்க கையை முத்தமிடலாமான்னு கேட்குறான். கிறிஸ்துவரில் அது ஒரு வழக்கம்.
ஓ, இந்த பிச்சைக்காரன் கை ரொம்ப ஒரு மாதிரி டர்ட்டி ஹேண்ட், இது ரொம்ப அழுக்கடைஞ்ச கை, இதனுடைய ஸ்மெல்லை உன்னால் தாங்க முடியாதுன்னு. இதான் அழுக்கடைஞ்ச கரம், இது என்னுடைய இயேசுனுடைய கரம்ல இது. I am seeing Jesus in you Swami, it is my Jesus hand அப்படின்னு சொல்லி அந்த கையில் வந்து முத்தமிட்டு கண்ணீர் விட்டு அழுறான். அவனை சுவாமி அப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணிட்டு அவனை உட்கார வைக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் ஒரு 1 ஹவர் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்த உடனே மறுபடியும் அவங்க கேட்குறாங்க, சுவாமி நாளைக்கு நாங்கள் எப்போ வரட்டும்னு கேட்குறாப்புல. No, the beggar has seen you nicely, நல்லா உங்களை பார்த்துட்டான், இனிமேல் நீங்கள் உங்கள் ப்ரோக்ராம் படி நீங்கள் போய்க்கலாம், இங்கே மறுபடியும் வர வேண்டாம். இந்த பிச்சைக்காரன் இந்த ஃப்ரெண்ட்ஸோட பிஸியாக இருக்காப்புல, இவங்கெல்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. So my father wants this beggar to spend time with his friends அப்படிங்கிறார். இந்த ஃப்ரெண்ட்ஸோடு தான் அப்பா வந்து இந்த பிச்சைக்காரன் இருக்கணும்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் யாரும் வர வேண்டாம், நீங்கள் போயிடுங்க, உங்கள் ப்ரோக்ராம் படி என்னவோ அதுபடி நீங்கள் போய்க்கோங்க அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் கெஞ்சி கேட்குறாங்க, இல்லை டைம் நீங்கள் ராத்திரி கூட சொல்லுங்கள் சாமி, அந்த சமயத்தில் வந்து பார்க்குறோம். நோ, எவ்வளோதான் பிச்சைக்காரன் நல்லா உங்களை பார்த்துட்டான், நீங்கள் போயிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுறாரு. அவங்க ரொம்ப வருத்தத்தோடு போயிடுறாங்க. இங்கே முருகேசன் வந்து கேட்குறாரு, சாமி நாங்கள் இங்கே இருக்க தூத்துக்குடி சிவகாசிலேருந்து வந்திருக்கோம், இவங்க அமெரிக்காவிலேருந்து கேபிள் கொடுத்து உங்களை பார்க்குறதுக்குனே வந்திருக்காங்க, நீங்கள் என்ன சாமி இப்படி அவங்கள விரட்டிட்டீங்களா சாமி அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு கேட்கும்போது, no it's not like that Murugeshi, இவங்க இந்தியா வர்றாங்கன்னா இந்தியாவில் உள்ள பிரபலமான ஞானிகளை பார்க்குறதுக்கும் ஆசிரமங்களில் போய் பார்க்குறதுக்கும் வர்றாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து புறப்பட்டீங்கன்னா நேராக இந்த பிச்சைக்காரன் இடத்துக்கு தான் வரீங்க, இந்த பிச்சைக்காரன் பார்க்குறீங்க, பிச்சைக்காரன் அனுப்பிச்சிட்டானா திருப்பி நேராக வீட்டுக்கு போகிறீங்க. அதனால் அப்பா உங்களை கூட தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரே தவிர்த்து மற்றவங்களோட இல்லை. இதுதான் உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஒரு வித்தியாசம்னு சொல்கிறாரு. ரொம்ப ஒரு மாதிரியா ஒரு வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருந்தது. அது சாமி தவிர்த்து வேறு கண்ணோட்டமே கிடையாது அவங்களுக்கு. அப்படி இல்லை, ரமணாசிரமம் போவாங்க, ரமணாசிரமத்திலிருந்து மறுபடியும் ஆனந்தாசிரமம் போவாங்க, ஆனந்தாசிரமத்திலிருந்து மறுபடியும் நித்யானந்தாசிரமம் பாம்பே கணேஷ்புரிக்கு போவாங்க, இன்னும் ரிஷிகேஷ் போவாங்க, ஹிமாலயாஸ் போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. நீங்கள் அப்படி கிடையாதுன்னாரு சுவாமி. இந்த பிச்சைக்காரனை பார்க்க வருவீங்க, இந்த பிச்சைக்காரனை பார்த்து முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு போயிடுவீங்க. இந்த பிச்சைக்காரன் மட்டும்தான் நீங்கள் பார்க்க வர்றதுனால எங்கள் அப்பா உங்க கூட தான் இருக்கணும் இந்த பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த கேள்வி எப்படி வருதுன்னா, ஏன் இந்த ஒரு குறிப்பிட்ட சாரார் மக்கள் மட்டும் அப்படித்தானே கேட்க வந்தீங்க, இந்த வேலிகள் இதெல்லாம் அலங்கார பொருட்கள் இதெல்லாம் தாண்டி வர்றது எப்படின்னு கேட்குறீங்க. இதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு ஒருத்தர் வந்து தபஸ் இருக்கணும், ஒரு ஞானியை பார்க்குறதுக்கு ஒரு தபஸ் இருக்கணும். அந்த தபஸ் என்னென்னா தன் வாழ்க்கையை செவ்வனே வாழணும், தனக்காக வாழக்கூடாது, தன் குடும்பத்துக்காகவாது வாழணும். அப்படிப்பட்ட ஒரு பக்தன் தான் சாமி மாதிரி உள்ள ஞானிகளை அணுக முடியும். ஒரு சாதாரணமாக மக்களை வெறுக்கிறவன், மக்களுக்கு தீமையே செய்கிறவன், மக்களோட சரியான வகையில் வந்து ஒருமைப்படுத்தப்படாதவன். அவன் வந்து சாமி வந்து உடனே வந்து பார்த்துட்டே எல்லாம் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் வர்றாங்க. வந்தாலும் சாமி அவங்ககிட்ட வந்து ரொம்ப பணிவோட ஒரு நமஸ்காரம் பண்ணி அவங்க காலை தொட்டு கும்பிட்டு அனுப்பிச்சிடுவார். அவங்கள வந்து ஒரு காலம் அனுமதிக்க மாட்டார் தன்னோட அமர்றதுக்கு. இந்த மாதிரி நிறைய வேலிகள் போட்டு வச்சிருப்பாரு. சிலவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப ஆச்சாரமாக வருவாங்க. ரொம்ப பட்டை பட்டையாக விபூதி அடிச்சுக்கிட்டு, இன்னும் உடம்பெல்லாம் விபூதி தடவிக்கிட்டு, இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு, மேலே சட்டையே போடாமல் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு வந்து அவ்வளோ நமஸ்காரம் பண்ணி எல்லாம் வருவாங்க. வந்து உட்கார்ந்த உடனே சாமி ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து, நீங்கள் போயிட்டு வரலாம், அண்ணாமலையார் கோயிலுக்கு போகலான்னு சொன்னோன்னே அவங்க சந்தோஷமாக அந்த பழத்தை வாங்கிட்டு அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சாமி வந்து ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு கருவி, அவ்வளோதான். ஆனால் சாமி வந்து ஒரு ஜீவிதமான ஒரு தெய்வங்கிறது வந்து யாருமே தெரிஞ்சுக்கல. அப்படி தெரிஞ்சிக்கூடிய மக்களை மட்டும், அந்த தெரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் உள்ள மக்களை மட்டும்தான் அந்த வேலியை தாண்டி வர வைப்பார். இன்னும் சிலவங்க வருவாங்க, என்ன அந்த சாமி சீரட்டெலாம் பிடிக்குது, இந்த சாமிகிட்ட என்ன இருக்கும், நம்ம தப்பான இடத்துக்கு யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க போயிடுவாங்க. இன்னும் சிலவங்க என்ன செய்வாங்க, என்ன இந்த சாமி இங்கிலீஷ்லேயே பேசுது, இந்த சாமிக்கு என்ன தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை ஒரு இதெல்லாம் இருக்குது, தேவாரம் இருக்குது, திருவாசகம் இருக்குது, என்னெல்லாமோ இருக்குது, இந்த சாமிக்கு என்ன தெரியும், எப்போ பார்த்தாலும் பாரு ராமாயணத்தை சொல்லிட்டு அதை சொல்கிறாரு இப்படின்னு அந்த பாஷ வித்தியாசத்தில் பாதி பேர் கடந்து போயிடுவாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, என்ன இவர் சுற்றி பொம்பளைகளாக உட்கார வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு அவங்க பாதி பேர் போயிடுவாங்க. தகுதி இல்லாத மக்கள் எல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வழிமுறைகளாக வச்சுருந்தார். சுவாமி தான் சரீரம் இல்லைங்கிறத 1008 தடவை சொல்லியிருந்தாலுமே அதெல்லாம் அவங்க காதில் விழாது. அவங்க பார்க்குறது சுவாமி சரீரமாக பார்க்கும்போது அந்த சரீரத்தையே ஒரு வேலியாக அமைச்சு அதை தாண்டி வர்றதுக்கு தபஸ் இருக்க வச்சார். எல்லாருக்குமே அந்த இதுக்கு பாக்கியம் கிடையாது. அதை தாண்டி வரக்கூடிய பாக்கியம் ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் இருந்தது. அதை சுவாமியே தன்னுடைய வார்த்தைகளை சொல்கிறாரு, The beggar is not meant for the masses. Let the masses go to Vijay Krishnamurti or other saints. This beggar is meant for a few handful of people who can do my father's work. இந்த பிச்சைக்காரன் மக்களுக்காக அனுப்பப்பட்டவன் இல்லை. இந்த பிச்சைக்காரன் ஒரு சில பக்தர்களுக்காக அனுப்பப்பட்டவன். அந்த ஒரு சில பக்தர்கள் போதும் அப்பா வேலை செய்கிறதுக்கு. ஒரு சில பக்தர்கள் இந்த பிச்சைக்காரனுக்கு போதும், அவங்களுக்காக தான் அந்த பிச்சைக்காரன் உட்காந்துட்டு இருக்கானே தவிர்த்து இந்த பிச்சைக்காரன் கூட்டத்துக்காக இல்லை அப்படின்னு வெளிப்படையாகவே சொன்னவர் நம்ம சுவாமி. இன்றைக்கும் எத்தனையோ கூட்டங்கள் போனாலும் அவங்க அங்கேயும் போவாங்க, இதை கடந்து கோயிலுக்கும் போவாங்க, அதை கடந்து சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போவாங்க, ரமணாசிரமம் போவாங்க, கிரிவலம் போவாங்க, இன்னும் கோயிலுக்கு போவாங்க, இதை சுற்றி இருக்கக்கூடிய பிக்னிக் ஸ்பாட்டுக்கும் போவாங்க, சாத்தனூர் டேம் போவாங்க, இன்னும் நிறைய ஹில் ஸ்டேஷன்லாம் சுற்றி இருக்குது, அங்கெல்லாம் போயிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. ஒரு பிக்னிக் மாதிரி வருவாங்க. அந்த பிக்னிக் மாதிரி வர்றவங்களுக்கு நம்ம சாமி கிடையாது.
நம்ம சுவாமி அதுக்கு அத்தனை வேலிகள் போட்டு வச்சுருப்பாரு. அங்கே வந்து சன்னதி வீட்டில் என்ன வரும், குப்பையும் கூலமாக தான் இருக்கும். அந்த இடத்துல விளக்கமாற்ற வச்சு பெருக்கினதே கிடையாது, ஒரு மா போட்டு அங்கே தொடச்சதே கிடையாது, எல்லாம் கையில் சுத்தம் பண்ண இடம் தான். ஆனால் அந்த இடம் அவ்வளோ குப்பையாக இருந்தாலும் அங்கே இருந்த மக்களுக்கு யாருக்கும் ஒரு நோய் நொடி வந்ததில்லை. நோய் நொடியோடு வந்தவங்க அந்த இடத்த விட்டு குணமாகி தான் போனாங்க. யாரும் குணமாகாமல் போகல, குணமாகி போனாங்க. இத்தனை வேலிகளை அமைச்சதுனால தான் சுவாமி அவருடைய வேலையை சரியாக பண்ண முடிஞ்சது. பண்ணுறதுக்கு நேரத்தை அவர் அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டார். இந்த மக்கள் வந்தாங்கன்னா தன்னை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காகவே அத்தனை வச்சுருந்தாங்க. நாய் வந்து உள்ளே படுத்து கிடக்கும், அது பக்கத்தில் அந்த ஆச்சாரம் மிகுந்த ஒரு சில பக்தர்களை உட்கார வச்சிருப்பார். அந்த நாய் வந்து அவங்கள ஒட்டி உரசி படுத்து கிடக்கும். அது சாக்கடையில் புரண்டு வந்து இருக்கும். அதில் நிறைய உண்ணி வேற இருக்கும். திருப்பி அவன் வருவானோ, அந்த நாய் வந்து உங்கள் மடியில் வந்து படுத்துக்கும் சமயத்துக்கு. அந்த மாதிரி இதை கண்டுலாம் வெறுக்கக்கூடியவன், இந்த மாதிரி சூழ்நிலை இருந்து பார்க்க முடியாதவன் ஓடிடுவான்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய வேலிகளை போட்டு வச்சிருந்தார். ஏன்னா உண்மையான பக்தர்களுக்காக மட்டும்தான், உண்மையான சாதகர்களுக்கு மட்டும்தான், எல்லாருக்குமா இல்லை. அதில் இந்த மாதிரி சில கூட்டங்களையும் உட்கார வச்சிருந்தார், சில அதிகார மையங்களை உட்கார வச்சிருந்தார், சில ஆன்மீக மையங்களையும் உட்கார வச்சிருந்தார். இதெல்லாம் பார்த்து வெளியே போனவங்க அவங்களுக்கு அங்கே வர தகுதி இல்லாமல் பண்ணிடுவார். அந்த வேலையை தாண்டி அவங்க வந்து சாமியை பார்க்க முடியாது. அத்தனை வேலைகளும் போட்டு வச்சதுக்கு காரணம் தகுந்த பக்தர்களுக்கு மட்டும். அவங்க இன்னொரு படி எவல்யூஷனில் அந்த பரிணாம வளர்ச்சி இன்னொரு படி மேலே போகிறதுக்காக இவ்வளவு வேலிகளையும் அவர் போட்டு வச்சார். இந்த வேலிகளை தாண்டி போனவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அது ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அந்த கொஞ்சம் பேர் இப்போ எங்கே இருக்காங்கன்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்கெல்லாம் அமைதியாக ஏதோ இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலிகள் ரொம்ப அவசியம். ஒவ்வொரு மகாத்மாவும் இந்த வேலிகளை வச்சுருந்தாங்க. அதனால் சாதாரண மக்கள் போய் தொந்தரவு பண்ணாத அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் கோயில் குளங்கள் நிறைய இருக்குல்ல, ஞானிகள் தேவையில்லை. அந்த அளவுக்கு அவங்க பரிணாம வளர்ச்சி அடையிறதுக்கு இன்னும் சில பிறவிகள் வேண்டியிருக்கலாம். அப்போ வரும்போது அவங்களுக்கு அந்த ஞானிகள் கிடைப்பாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஞானிகள் தேவையில்லை. இந்த ஞானிகள் சரீரத்தை விட்டதுக்கப்புறமும் இதே மாதிரி தான் வச்சிருப்பார் அந்த சூழ்நிலையை. இந்த மாதிரி ஆசிரமங்கள், இதில் உள்ள கட்டுப்பாடுகள், இதில் உள்ள சில சட்டத்திட்டங்கள், இதில் வந்து வரக்கூடிய சில மோசமான சம்பவங்கள், இதெல்லாம் வேலிகள். இதெல்லாம் தாண்டி சாமி சமாதியில் போயோ சாமியுடைய சிலையிலையோ ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போனவன் வெறுங்கையில் போகவே மாட்டான். அவனுக்கு அந்த ஆன்மீக வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும்.